18ஆம் படி கருப்பசாமி துணை. என் தங்கப்பிள்ளையே, காலையிலேருந்து உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்கிறதுக்காக தான் அவசர அவசரமாக இந்த கருப்பசாமி உன்னை தேடி வந்தேன். இன்னைக்கு நீ என்ன நடக்கணும்னு நினைக்கிறியோ அது நிச்சயம் நல்லபடியாக நடந்து உன் வாழ்க்கையில் வெற்றியும் சந்தோஷமும் பல்கி பெருக போகுது. நேர்மறை சிந்தனைகளோட உன் வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறத மட்டுமே குறிக்கோளாக வச்சுக்கிட்டு பொருளாதாரத்தில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக நீ வேலை செய்கிறதும் முயற்சி செய்கிறதும் எல்லாமே எனக்கு தெரியும் என் செல்லமே. உன் லட்சிய கனவுகளையெல்லாம் நீ அடைஞ்சிட்டது போல கற்பனை செய்து அதை அடைவோன்ற உறுதியோட சிந்தனை செய். எதெல்லாம் உன் லட்சியமாக இருக்கோ, எதெல்லாம் உன் கனவுகளாக இருக்கோ, அது அத்தனையையும் உனக்கு தர வேண்டியது, உனக்கு நடத்தி முடிக்க வேண்டியது இந்த கருப்பசாமி என்னுடைய பொறுப்பு. இனிமே எந்த காரணம் கொண்டு உன் மனசுல எந்த விதமான எதிர்மறை எண்ணங்களும் வரவே கூடாது என் செல்லமே. உன் வாழ்க்கையில நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை பற்றி மட்டுமே சிந்தனை செய். எல்லா நன்மைகளும் நிச்சயமாக உனக்கு கிடைக்கும்படி இந்த கருப்பசாமி நான் பார்த்துக்கிறேன். யாரோட மாறுதல்களுக்காகவும் இவங்க இப்படி செய்கிறாங்க, இவங்க மாறணும், அவங்க சரி பண்ணிக்கணும்னு நினச்சி அடுத்தவங்களுக்காக உன்னை நீயே வருத்தி கொள்ளாதே. இந்த உலகில் யாரும் யாருக்காகவும் மாறவும் மாட்டாங்க, திருந்தவும் மாட்டாங்க. அதே போல எந்த உறவுமே இங்கு நிரந்தரமில்லை. இந்த மனிதர்கள் காலத்திற்கும் நேரத்திற்கும் ஏற்றாற்போல மாறிக்கொண்டே இருக்கக்கூடியவர்கள் என்பதை நீ புரிஞ்சுக்கிட்டீனா அதுதான் உனக்கு நல்லது. நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கையை மட்டும் ஒருபோதுமே இழக்காதே என் செல்லமே. உன் வாழ்க்கையில இனி எதுவுமே நல்லதா நடக்காது, எல்லாமே முடிஞ்சு போச்சுன்னு மட்டும் தப்பு கணக்கு போடாத. நீ நினச்சினா, என்னை வந்து நம்புனீனா, என்னை கையெடுத்து கும்பிட்டு வணங்குனீனா உன் வாழ்க்கையில பேரதிசயத்தை நான் நிகழ்த்துவேன்னு இப்போதே உனக்கு சத்தியம் செய்கிறேன். நான் உனக்கு கொடுக்கக்கூடியதையெல்லாம் திறந்த மனசோட ஏற்றுக்கொள்ள தயாராகு. நீ விரும்பிய எல்லாமே உன்னை நோக்கி வந்துக்கிட்டே தான் இருக்கு. நீ சீக்கிரமே எனக்கு நன்றி சொல்லக்கூடிய அளவுக்கு அனைத்தையும் சரியாக சிறப்பாக உன் வாழ்வில் நடத்துவேன் என் செல்லமே. நான் கொடுக்குற அனைத்தையுமே உன் வாழ்க்கையில நீ ஏத்துக்கிறதுக்கு தகுதியான பிள்ளையாக மாறிட்ட. எல்லாத்தையும் தாங்கும் வலிமையும் மனசும் உனக்கு இருக்கிறது தானே. நல்ல உயர்வான சிந்தனையும் இருக்கு, கடின உழைப்பும் இருக்கு. அப்புறம் என்ன, இனிமே உன் வாழ்க்கையில நீ அடுத்தடுத்து முன்னேறி போய்கிட்டே இருப்ப. என்னை வணங்குபவர் வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா சோதனைகளையும் சாதனைகளாக மாற்றுவதுதான் இந்த கருப்பசாமிக்கு வேலையே. நிச்சயமா உனக்கான நல்லதையும் நான் நடத்தியே தீருவேன். கடல் போல துன்பம் வந்தாலும் நீ கவலைப்படாதே என் தங்கமே. உனக்கு தீங்கு செய்பவர்களையெல்லாம் நான் கண்டுகொள்ளலை, கண்டிக்கலன்னு மட்டும் நினைக்காத. எல்லாத்தையுமே நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். உன் பாதையில் உன் வாழ்க்கையில் நீ கலங்காம தைரியமா போ. உனக்கு துணையாக நான் எப்போதுமே இருப்பேன் என் செல்லமே.
மனசுல எல்லாத்தையும் சுமந்துக்கிட்டு கவலைப்பட்டுக்கிட்டே ஒவ்வொரு நாளும் நிம்மதி இல்லாம தூக்கம் இல்லாம நீ தவிக்கிறது எனக்கு தெரியும். உன் மனசுல என்ன இருந்தாலும் அது எல்லாத்தையும் இப்போது என்கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ நிம்மதியாரு. ஏற்கனவே உனக்கு வேலையும் அதிகம், உடல் வலியும் அதிகம். நிம்மதியான உறக்கத்தையும் சந்தோஷமான வாழ்க்கையும் உனக்கு தருவதற்காக இந்த கருப்பசாமி காலையிலிருந்து காத்துக்கிட்டு இருக்கேன். உன் வீட்டின் தேவைகள் அனைத்தையுமே நான் நிச்சயமாக பூர்த்தி செய்கிறேன். அது நடக்கலை, இது நடக்கலை, இதென்ன செய்ய போகிறோம், அது என்ன செய்ய போகிறோன்னு மனசை போட்டு குழப்பிக்கிட்டே இருக்காத. நல்லா ஓய்வெடுத்தாதானே உனக்கு நேர்மறை எண்ணங்கள் அதிகமாக வரும். உன் உடல் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் உன் குடும்பத்தில் உள்ளவங்கெல்லாம் நிம்மதியாக சந்தோஷமாக ஆரோக்கியமாக வாழ்வதற்கும் நான் உறுதுணையாக இருப்பேன். உன் குடும்ப வாழ்வாதாரத்தை உயர்த்தணும்னா, நீங்கள் நல்லா நிம்மதியாக சந்தோஷமாக வாழணும்னா அதற்கு நீதானே உடம்பையும் மனசையும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். உன் மனபாரம் எல்லாத்தையும் என்கிட்ட விட்டுட்டு நிம்மதியாக இரு. நீ எப்போ என்ன செய்யணுன்றதையெல்லாம் நான் உனக்கு புரிய வைக்கிறேன். இப்பவும் ஒரு சிலர் உன்னை தப்பாவே புரிஞ்சுக்கிட்டு தப்பாவே சில விஷயங்களை செய்கிறத நினச்சி நீ கவலைப்படாத. உன் வாழ்க்கை சூழ்நிலையில் சில மாற்றங்களை செஞ்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதற்குள்ள அவசரப்படாதே என் செல்லமே. சில பேர் மாறிட்டாங்களே, நம்ம என்ன செய்யணும்னு அவசர அவசரமாக யோசிச்சு வேகமாக எந்த முடிவையும் எடுக்க வேண்டாம். எப்போதுமே எந்த முடிவை எடுத்தாலும் ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசிச்சு செய்ய ஆரம்பி. அன்பாலும் பாசத்தாலும் உணர்ச்சி வசப்பட்டு முடிவெடுத்துட்டு அப்புறமா துன்பத்தை அனுபவிக்காத. நீ பொறுமையாக இருந்தீனா உன் வாழ்க்கையில பல நல்ல மாற்றங்கள் வரும். கொஞ்சம் பொறுத்திருந்தீனா எல்லா நல்லதையுமே நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன் என் செல்லமே. உன்னுடைய கலந்த காலங்கள் உன்னை கலங்க வச்சிருந்தாலும் இனி வரக்கூடிய நாட்களும் காலங்களும் நிச்சயமாக உன்னை வாழ வைக்கும். உன்னை கலங்க வச்சது சதியா விதியா, ஏன் இப்படி நடந்தது, எதுக்காக இப்படி நடந்ததுன்னு நடந்த கஷ்டமான விஷயங்களையே ஆராய்ச்சி பண்ணாம என்ன நடந்திருந்தாலும் அதை விட்டுட்டு வெளியே வா. நீ எப்பொழுது என்னை வணங்க ஆரம்பிச்சியோ அப்போதே என்னுடைய பார்வை உன்மேல பதிஞ்சிருச்சு. அடிமேல அடி வச்சு நடந்துக்கிட்டு இருக்க உனக்கு எல்லா கஷ்டங்களையும் தீர்த்து வச்சு கையை இறுக்கமா பிடிச்சு வேக வேகமாக முன்னேற்றத்தின் படியில் உன்னை ஏற்றி விட போறேன். கர்ம வினையின் தாக்கத்தையும் உனக்காக நான் குறைச்சிட்டேன். எல்லா கர்ம வினைகளையும் கடந்து வந்து நீ வெற்றியை ருசிக்கப் போகிறாய் என் செல்லமே. உன் வேண்டுதல் அனைத்தையுமே நான் நிறைவேற்றிட்டேன். இனிமே நீ எப்போதும் மகிழ்ச்சியாக இருக்கணும். எந்த சூழ்நிலையிலும் நீ யாரையும் வெறுக்காத. ஒருத்தரை உனக்கு பிடிக்கலைன்னா நீ அமைதியாக அவர்களை விட்டு விலகி போயிட்டீன்னா நீயும் நிம்மதியா இருக்கலாம், உன் வாழ்க்கையும் நிம்மதியாக இருக்கும் அல்லவா?
உன்னால் முடியும், உன்னால் செய்ய முடியும்னு ஊக்கப்படுத்தும் மனிதர்களோட பழகு. அப்போதுதானே நீ கீழே விழுகும் போதெல்லாம் அவங்க உன்னை தாங்கி முன்னேற்றுவார்கள். மனசுல சோகமும் கவலைகளும் இருக்கும் போதும், கண்களில் கண்ணீர் வழியும் போதும் இந்த கருப்பசாமியை நினச்சிக்கோ. நான் உன் கூட தான் இருக்கேன், இதுவரைக்கும் உன் கூட தான் இருந்தேன், இனிமேலும் உன் கூடவே இருப்பேன்ற அந்த தைரியத்தை இன்னும் இன்னும் அதிகமாக வளர்த்துக்கொள் என் தங்கமே. நீ யாருக்காகெல்லாம் பாவம் பரிதாபம் பார்த்தியோ அவர்களின் மூலமாக தானே நீ அவமானப்படுத்தப்பட்டாய். நீ நல்லது செஞ்சவங்க எல்லாரும் நன்றி மறந்துட்டு உனக்கு கெடுதல் செய்கிறாங்க, உன் மனசு கஷ்டப்படும்படி பேசுகிறாங்களே நினச்சி நீ வருத்தப்படாதே என் செல்லமே. ஒரு தீச்சுடரின் வெளிச்சம் போல நீ எனக்குள்ள இருக்க. உன்னை அணையாமல் பத்திரமாக பாதுகாத்து உன் வாழ்க்கையவே பிரகாசமாக மாத்துறதுக்காக தான் இந்த கருப்பசாமி காத்துக்கிட்டு இருக்கேன். நீ எப்போவும் அமைதியாக, பொறுமையாக, நிதானமாக இருந்தாலே போதும். நடக்க வேண்டிய எல்லாத்தையும் நீ ஆசைப்பட்டது போலவே உனக்கு நடத்தி தர நான் இருக்கேன். நீ என்ன நம்பி வந்திருக்க, உன்னை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமைதானே. நீ கலங்காமல் உன் வேலைகளை மட்டும் தொடர்ந்து செய். இனி எல்லாமே உனக்கு நல்லதாக நடக்கும். உன் வாழ்க்கையில நான் உனக்கு கொடுத்த எதையுமே குறைவாக நினைக்காதே. ஏன்னா எதை யாருக்கு எப்படி கொடுக்கணும்னு தெரிஞ்சுதான் அதை அதை அவங்கவங்க கைகளில் அவங்கவங்க வாழ்க்கையாக நான் கொடுத்து வச்சிருக்கேன். சில நேரங்களில் சில விஷயங்களின் மதிப்பு உனக்கு புரியாது. ஆனால் கொஞ்சம் பொறுத்திருந்தீனா எது எதுக்காக ஏன் இப்படி நடந்ததுன்ற எல்லா உண்மைகளும் உனக்கு புரிய வரும் என் செல்லமே. பல நேரங்களில் இல்லாததை நோக்கியே உன் மனசு ஏங்கிக்கிட்டு இருக்கு. முதல்ல இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ தயாராகு. இந்த பிரபஞ்சத்தில் நான் உனக்கு கொடுத்திருக்க எல்லாமே விலைமதிப்பற்றவை. கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கையில கிடைச்ச விஷயங்களுக்காக நீ நன்றி சொல்லி கொண்டாடி மகிழும்படி நல்லதை நான் நடத்த தான் போறேன். சூழ்நிலைகள் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் நீ சோர்ந்து போகாதே என் செல்லமே. உன்னுடைய புண்ணிய கணக்கு சரியாக இருக்கிறதுனால தான் உனக்கு உதவி செய்ய இந்த கருப்பசாமி நானே உன்னை தேடி வந்துட்டேன். உன் வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கணும், நல்ல விஷயங்களை நடத்தணும்னு நான் அதுக்காக முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை நல்லபடியாக மாறும். என் வாழ்க்கை எப்போது மாறும்னு எதிர்பார்த்து ஏங்கிக்கிட்டு இருக்க உனக்கு எல்லாவற்றையும் சரியாக நடத்தி தர நான் இருக்கும்போது இனிமே நீ கலங்கவே கூடாது. உனக்கான மாற்றம் சீக்கிரம் உண்டாகும். உன் சிக்கல்களை தீர்த்து சந்தோஷங்களை தருவேன் என் செல்லமே. உன்னுடைய துயரங்களும் வியாதிகளும் கடன் சுமைகளும்னு எல்லா கஷ்டங்களும் உன்னை விட்டு விலக போகுது. உனக்கு நிழலாக நான் இருக்கும்போது நீ எதுக்காகவுமே கலங்கக்கூடாது என் தங்கமே.
நேற்று வரைக்கும் உனக்கு கஷ்டத்தை கொடுத்தவங்களும் கசப்பான அனுபவங்களை கொடுத்தவங்களும் இன்னைக்கு உன் கூட இல்லை. ஆனால் இன்னுமே அவர்கள் செஞ்ச செயலை நினச்சி வாழ்க்கையை நினச்சி நீ கஷ்டப்படுறதானே? முதல்ல அதை தூக்கி ஒதுக்கி வச்சுடு. உனக்கான வாழ்க்கை இது. இந்த வாழ்க்கையை எப்படி மகிழ்ச்சியாக வாழணுன்றதுல மட்டும் உன்னுடைய சிந்தனைகள் இருக்கட்டும் என் தங்கமே. பழைய கசப்பான விஷயங்களை நினச்சி இந்த நிகழ்கால வாழ்க்கையை நிம்மதி இல்லாமல் தவிக்காதே. எப்போதும் மகிழ்ச்சியாயிரு. என் அருளால் உனக்கு நல்ல வழியை காட்டி உன் கரம் பிடித்து நானே வழி நடத்துவேன். இனிமே உன் வாழ்க்கை நல்ல நலத்தோடும் வளத்தோடும் மிகச் சிறப்பான மாற்றத்தோடும் ஒளிமயமான பிரகாசத்தோடும் இருக்க போது. நீ எதிர்பார்த்தது எல்லாமே நிச்சயம் நல்லதாகவே நடக்கும். என் அன்பு பிள்ளையே, உன்னை தப்பா நினைக்கிறவங்களையும் தப்பா புரிஞ்சுக்கிட்டவங்களையும் நினச்சி நீ மகிழ்ச்சி இழக்காதே. நீ கள்ளங்கபடம் இல்லாத நல்ல உள்ளத்தோட நல்லதையே செஞ்சாலும் அவங்க மனசுக்கும் அவங்க குணத்துக்கும் அது தப்பாக தான் தெரியும். ஆனால் நீ அதை பொருட்படுத்தணுன்ற அவசியமே கிடையாது.